இன்றைக்கி சூப்பரான கத்திரிக்காய் பொடி கறி பார்க்க போகிறோம். இது தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து கலர் மாறந்தோம். இதோட வந்து ரெண்டு ஸ்பூன் தனியா, ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும் தனியாவும் லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் எள்ளு, வறுத்து வச்ச வேர்க்கடலை நாலு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுங்க. இதை ஆறந்தோ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. கத்திரிக்காய் பாருங்கள், நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பொடிக்கறிக்கெல்லாம் நீல வாக்கில் கட் பண்ணிங்க. ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடே இருந்தால் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் சேர்த்துட்டு ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயிலே கத்திரிக்காய் நல்லா வேகணும். இப்போ இதோட வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், திக்காக கரைச்ச புளி தண்ணியிலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. நான் தண்ணி எந்த அளவுக்கு சேர்க்குறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் இதுலேயே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணதுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்தே இருக்கணும். நம்மளுக்கு கத்திரிக்காய் பொடிக்கறி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்லா தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.